எங்கே நிம்மதி நிம்மதி என்று தேடிப் பார்த்தேன், அது எங்கேயும் இல்ல. எங்கே நிம்மதி நிம்மதி என்று தேடிப் பார்த்தேன், அது எங்கேயும் இல்ல. யார் யாரோ வந்தாங்க, என்னென்னவோ சொன்னாங்க, என்ன சொல்லி என்னத்த பண்ண நிம்மதி இல்ல, மனுஷனுக்கு நிம்மதி இல்ல.
தம்பி, என்ன தம்பி ஆச்சு? ஏன் இப்படி சோக பாட்டெல்லாம் பாடுறீங்க?
வாழ்க்கையில நிம்மதியாக இருக்கிறதுக்கு Buddha சொன்ன ஒரு அற்புதமான பொன்மொழியை தான் உங்களோட இன்னைக்கு நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, விட்டு கொடுங்கள் அல்லது விட்டு விலகுங்கள். விட்டு கொடுக்கறதுனா நாம் ஒரு விஷயத்தில் நீங்களா நானா அல்லது நீயா நானா அப்படின்னு போட்டி போட்டுட்டு இருப்போம். ஸோ அந்த இடத்துல நாம் வந்து மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்கலாம். இது ஒரு விதத்தில் வந்து நமக்கு நிம்மதியை தரும். இன்னொன்று, அந்த விஷயத்திலேயே நம்ம தலையிடாமல் விட்டு விலகியே இருக்கிறது. யார் யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ளேயே நம்ம போகாமல் விட்டு விலகி இருக்கிறது, அதுவும் நமக்கு நிம்மதியை தரும். இதை நாம் கடைபிடிப்போம், வாழ்க்கையில் நிம்மதியாக இருப்போம். மீண்டும் ஒரு அற்புதமான பொன்மொழியோடு உங்களை சந்திக்கிறேன். அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் தேவா. பாய்.